RSS, VHP, Hindu Munnani, ABVP, Bharatiya Mazdoor Sangam, Bharatiya Kisan Sangam உள்ளிட்ட SanghParivar அமைப்புகள் நேரடி அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை. ஆனால் லோக்சபா, சட்டசபை தேர்தல்களில் பாரதிய ஜனதாவுக்காக 1950 முதல் பிரச்சாரம் செய்து வருகின்றன. SanghParivar அமைப்புகளின் ஆர்ப்பாட்டம், ஆரவாரமில்லாத மக்களை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பிரச்சாரம் வரும் தேர்தலிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி தமிழகத்தில் சட்டசபை தொகுதிக்கு 100 பேரை தேர்வு செய்து அவர்கள் வாயிலாக வீடு வீடாக மக்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பிரச்சாரம் செய்ய முடிவு செய்துள்ளன. தேர்தலுக்கு முன் இப்பணிகளில் ஈடுபடுவோர் குறைந்தது 10 நாட்களாவது ஈடுபடுவர். அதிகபட்சமாக 30 நாட்களுக்கு பிரச்சாரம் செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக SanghParivar அமைப்புகளின் நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: எங்கள் பிரச்சாரம் வழக்கமான கட்சிகளின் பிரச்சாரத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 பேர் கொண்ட குழு 3 முறை செல்லும். லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக ஓட்டளிக்க வேண்டும் என்பதை முதல் கட்டமாக வலியுறுத்துவர். அடுத்ததாக கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் சாதனைகள், மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்து கூறி யார் பிரதமரானால் நாட்டுக்கு நல்லது, நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராகவும் நேரடியாகவும் பிரிவினைவாத சிந்தனையை வளர்ப்பவர்களுக்கு ஏன் ஓட்டளிக்க கூடாது என்பது குறித்து வாக்காளர்களிடம் கலந்துரையாடுவர். இப்படி மக்களுடன் நேரடியாக கலந்துரையாடுவதன் வாயிலாக மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என அவர் கூறினார்.